ஷேக் ஃபௌசான் ஹஃபிதஹுல்லா அகீதத் தௌஹீதுடைய இந்த பகுதியில் படைப்புகளை அல்லாஹ் படைத்திருக்கிறதிலும் இந்த படைப்புகளுக்கு அல்லாஹ் ரிஸ்க் வாழ்வாதாரம் அளிப்பதிலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய தௌஹீதை உறுதிப்படுத்தக்கூடிய குர்ஆனுடைய ஆதாரங்களை குர்ஆன் எப்படி என்ன வழிமுறையில இந்த விஷயத்தை உறுதிப்படுத்துகிறது அப்படிங்கிறத குறிப்பிடுறாங்க. படைப்புகளை படைத்திருப்பதிலும் வாழ்வாதாரம் அளிப்பதிலும் அல்லாஹ்வின் ஏகத்துவத்தை குர்ஆன் உறுதி செய்கின்ற வழிமுறை. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனுடைய ஆயாத்துகள்ல எப்படி அல்லாஹ் தான் படைப்புகளை படைச்சிருக்கிறாங்கிறதுக்கு ஆதாரங்களை கொடுக்குறான். ஷேக் ஃபௌசான் எழுதுறாங்க, படைப்பாளன் இருக்கிறான், அவன் ஒருவனாகவே இருக்கிறான் என்பதை குர்ஆன் உறுதி செய்கின்ற வழிமுறை நல்ல அறிவார்ந்த வழிமுறை, ரொம்ப புத்திசாலித்தனமான மிகச்சிறந்த வழிமுறையை அல்லாஹ் தஆலா இங்கே எல்லா மக்களுக்கும் அறிவை ஊட்டக்கூடிய வழிமுறையில கொடுக்கிறான். இயற்கையான போக்காவும் அதனுடைய அடிப்படை இருக்கிறது. அல்லாஹ் தஆலா நம்முடைய இயற்கைக்கு ஏற்ற சிந்தனைக்கு ஏற்ற முறையை அதுல அந்த வழிமுறையை செயல்படுத்துறான். பகுத்தறிவு ஏற்றுக்கொள்கின்ற தெளிவான சரியான ஆதாரங்களை நிறுவுவதை கொண்டும் எதிர்வாதங்களை முறியடிப்பதை கொண்டும் குர்ஆன் இதை செய்கிறது. அதாவது கொஞ்சம் சிந்தித்து பார்க்கிற ஒவ்வொருத்தனும் மறுக்கவே முடியாது, ஏற்றுக்கொண்டுதான் ஆகணும். அவ்வளவு தெளிவான வலுவான ஆதாரங்களை சரியான முறையில அதோடு சேர்த்து எதிர்வாதங்கள் என்ன இருக்குதோ முட்டாள்தனமான வாதங்கள் அதெல்லாம் உடைச்சி சிதறடிக்கிற அளவுக்கான வாதங்களை ஆதாரங்களை அல்லாஹ் வைக்கிறான். முதலாவது ஒரு காரியம் நடப்பதற்கு காரணம் இருந்தே ஆக வேண்டும் என்பதை எல்லோரும் அறிவார்கள். அல்லாஹ் தான் படைச்சவன் அப்படின்னா ஒரு காரியம் நடந்திருக்கு, இது காரியம் என்ன, படைப்பை பார்க்கிறோம். எதுவுமே அதற்கு ஒரு காரணம் இருந்தே ஆகணுமே. அது எல்லாரும் ஏத்துக்குவாங்க. இயற்கையாக இவ்விஷயத்தை எல்லாரும் உணர்றாங்க. எல்லாருமே உள்ளத்துக்குள்ள ஒண்ணு நடக்குதுன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கும். காரணி அதுக்கு பின்னணி ஒண்ணு இருக்கணும்ல. இது நடக்குன்னா அதுக்கு பின்னணி இதாக தான் இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம இயற்கையான உள்ள வந்து ஏற்றுக்கொள்ளுது. தெளிவான பகுத்தறிவு இதை ஏற்றுக்கொள்கிறது. குழந்தைகள் கூட இதை புரிந்திருக்கிறார்கள். ஷேக் ஃபௌசான் இப்ப அழகான ஒரு விஷயத்தை சொல்லுவாங்க. ஒரு குழந்தை கூட, ஒரு சின்ன புள்ள கூட ஒண்ணு நடந்துச்சுன்னா ஒரு காரணி அதுக்கு பின்னாடி ஒரு இன்னும் இருக்குது அப்படிங்கிறத விளங்கிக்குவாங்க. பாருங்க, உதாரணமா ஒரு குழந்தையை ஒருத்தர் மறைவில் நின்று கொண்டு அடித்து விட்டால், ஒளிஞ்சுக்கிட்டு சட்டுன்னு அடிச்சுட்டு குழந்தையை அடிச்சுட்டு இப்படி ஒளிஞ்சுக்கிட்டா பாருங்க, கண்ணில் அவர் படாவிட்டால் உடனே பாக்குது, அடிச்சுட்டாங்க, அடி பட்டுச்சு வலிக்குது இப்படின்னு திரும்பி பார்க்குது, கண்ணில் படலை. அந்த குழந்தை என்னை அடித்தது யார் என்று கேட்கும்.
அது யாரோ ஒருத்தர் அடிக்காம நடக்காதுல்ல. ஒரு குழந்தைக்கு கூட இந்த அறிவு இருக்கும், தானா நடக்காது. யாரோ அடிச்சுட்டாங்க, ஒளிஞ்சுக்கிட்டாங்க. அப்ப அடிச்சது யாரு? என்னைய கிள்ளது யாரு? குழந்தை கேட்குமா இல்லையா? அதான் ஷேக் ஃபௌசான் சொல்றாங்க. அப்போ குழந்தை கூட இந்த அறிவு இருக்கும். இல்லை, உன்னை யாருமே அடிக்கவில்லை என்று அதனிடம் சொன்னான். உடனே அடிச்சது யாருன்னு கேட்டோம், இல்லம்மா யாரும் உன்னை அடிக்கல அப்படின்னு சொன்னா ஷேக் ஃபௌசான் சொல்றாங்க, அந்த அதனுடைய அறிவு அதை ஏற்றுக்கொள்ளாது. ஒரு குழந்தைக்கு இருக்கிற அறிவு கூட அடிக்காம எனக்கு எப்படி வலிக்கும், எனக்கு பட்டிருக்குதே, அப்போ யாரோ ஒருத்தவங்க அடிச்சுட்டு ஒளிஞ்சுக்கிட்டாங்க. இல்ல யாருமே அடிக்கலைன்னா அந்த குழந்தை என்ன நினைக்கும்? பொய் சொல்றாங்க அப்படிதான் நினைக்கும். ஏன்னா அதுக்கு தெரியுது, வலி தெரியுது, பட்டது உணர்வு இருக்குது. அப்படி இருக்கும்போது அறிவு, அதனுடைய அறிவு என்ன உணர்த்துதுன்னா, ஒருத்தர் அடிச்சிருந்தால் மட்டும்தான் இது நடக்கும் அப்படின்னு. தானாக அடி விழாது என்று நினைக்கும். ஆமாம், இந்த ஆள் தான் உன்னை அடித்தான் என்று சொன்னா அந்த மனிதனும் அடி வாங்கும் வரை அது அழும். என்ன, இந்த ஆள் தான் காட்டிட்டா அவனை அடிங்க, அது வரைக்கும் அழுவும். அது முதல்ல அடி வாங்கினதுக்கான அழுகை விட, அடி பட்டதுல அந்த வலியின் அழுகை விட, அவன் அடி வாங்கணுங்கிற வரைக்கும் யாராவது அவனை அடிக்கணும், அது வரைக்கும் அந்த குழந்தை அழும். அவனை அடிச்சாதான் அழுகை நிறுத்தும். பாருங்க, சுப்ஹானல்லாஹ். அம் ஹுலிகு மின் கைரி ஷைஇன் அம் ஹுமுல் காலிகூன். முதல் ஆதாரம் அல்லாஹ் தஆலா சொல்றான், சூரா 52வது சூரா, 52வது சூரா என்ன? அத்தூர். சூரா தூர்ல அல்லாஹ் தஆலா சொல்றான், 35வது ஆயா, இவர்கள் எவருடைய படைப்பும் இல்லாமல் தாமாகவே உண்டாகி விட்டார்களா, அல்லது இவர்கள் தங்களை தாங்களே படைத்துக் கொண்டார்களா? அது எப்படி நடக்கும்? அது எப்படி சாத்தியம்? ஒரு கால் நடக்காது. எதுவும் தானா ஒருத்தர் தன்னை படைச்சுக்க முடியாது, தானா உண்டாக முடியாது. பல முடிவுகளை சொல்ல சாத்தியமே இல்லை என்ற வகையில் இது சொல்லப்பட்டது. வேறு வேறு முடிவுகளை நம்ம சொல்லவே முடியாது, சாத்தியமே இல்லை. கேள்வி கேட்பதை கொண்டு ஒன்றை மறுக்கின்ற துணி அல்லாஹ் தஆலா ஒரு கேள்வியின் மூலமாக ஒன்றை மறுக்கிறான். யார் வந்து அல்லான்னு ஒருவன் இல்லை, படைப்பாளன் ஒருவன் இல்லை அப்படின்னு சொல்றாங்களோ அவங்களை நோக்கி அல்லாஹ் கேள்வி கேட்கிறான். அம் ஹுலிகு மின் கைரி ஷை, என்ன எதுவுமே இல்லாம தாமாக இவர் உண்டாகி விட்டார்களா? ஒண்ணுமே இல்லை, அதுல இருந்து இவங்க வந்துட்டாங்களா? இல்ல, அவங்க அவங்க தங்களை தாங்களே படைச்சுக்கிட்டாங்களா? அதுவும் சாத்தியம் இல்லை, இதுவும் சாத்தியம் இல்லை. அப்ப இந்த கேள்வி அல்லாஹ் கேட்கறத கொண்டு யார் தாமா எல்லாம் வந்துச்சு, அல்லாஹ் ஒருவன் இல்லைன்னு சொல்றாங்களோ அவங்களுக்கு பதிலடி கொடுக்குறான். இந்த தொனியில அது பதில் இருக்கு. இது எல்லோருக்கும் தெரிந்த விஷயம், யாருமே மறுக்க முடியாது என்கிறான் அல்லாஹ். அதாவது இந்த உணர்வை நம்ம அல்லாஹ் நமக்கு தந்துட்டான். தாமா ஒண்ணு வராது, தாமா எதுவுமே தன்னை தானே படைச்சிக்க முடியாது. அப்படி இருக்கும்போது இந்த உணர்வு இருக்குல்ல, ஒரு குழந்தைக்கு எப்படி வந்து அடிச்சா யாரோ ஒருத்தர் அடிச்சாங்க தான் அப்படின்னு அது நம்புதோ, அது போல ஒரு இயற்கையான உணர்வு இது. இதை நம்ம மறுக்கவே முடியாது. அப்படி ஒரு வாதத்தை அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல இங்க வைக்கிறான். அம் ஹுலிகு மின் கைரி ஷை, எதுவுமே இல்லாம ஒன்றுமே இல்லாததிலிருந்து நீங்க உண்டாகி விட்டீர்களா, படைக்கப்பட்டு வந்துட்டீங்களா, அல்லது என்ன அது தங்களை தாங்களே படைச்சிட்டீங்களான்னு கேட்கும் போதே ஆமா அது எப்படி இருக்க முடியும் அப்படின்னு தானே கேள்வி வருது. அப்ப இது ஒரு விஷயத்தை உறுதிப்படுத்த அல்லாஹ் ஒருவன் தான் படைச்சிருக்கிறான். அடுத்து பாருங்க, அம் ஹுலிகு மின் கைரி ஷை, என்ன இவர்கள் தாமாகவே உண்டாகி விட்டார்களா என்று அல்லாஹ் கேள்வி எழுப்புறான். அதாவது படைப்பவன் இல்லாமலே இவர்கள் படைக்கப்பட்டு விட்டார்களா, அல்லது இவர்களே தங்களை படைத்துக் கொண்டார்களா? இந்த ரெண்டுமே பொய், ரெண்டுமே நடக்காது. அப்படியானால் ஒரு படைப்பாளன் உண்டு. உண்மை என்ன? ஒரு ஹாலிக் இருக்கிறான், அல் ஹாலிக் இருக்கிறான், அவன்தான் இவர்களை படைத்தான் என்பதை இவர்கள் ஏற்க வேண்டியவர்களாக இருக்கிறார்கள். அவன்தான் அல்லாஹ், குறைகளை விட்டு தூய்மையானவன், சுப்ஹானஹு. அவனுடைய எந்த படைப்பாளனும் இல்லை, அவனை போல இன்னொருத்தன் படைக்கிறவன் யாரும் இல்லை, அவன் மட்டும்தான் படைப்பாளன். மிக உயர்ந்தவனாகிய அல்லாஹ் சொல்றான், ஹாதா ஹல்குல்லாஹி ஃபஅரூனி மாதா ஹலகல்லதீன மின் தூனி. அல்லாஹ் கேட்கிறான், இது எல்லாமே அல்லாஹ்வுடைய படைப்புகள், அல்லாஹ் படைத்தவை. அவனை விட்டு விட்டு நீங்கள் வணங்குகிற என்று நீங்கள் தெய்வங்கள் என்று வணங்கி கொண்டிருக்கிறீர்களே, அவை எதனை படைத்திருக்கின்றன என்பதை காட்டுங்கள். ஃபஅரூனி மாதா ஹலகல்லதீன மின் தூனி, அல்லாஹ் விட்டு வேறு ஏதாவது ஒன்று படைச்சிருக்குன்னு காட்டுங்க பார்ப்போம் அப்படின்னு அல்லாஹ் தஆலா சூரா லுக்மான், சூரா 31வது சூரா, சூரா லுக்மான் தான் 31 11வது ஆயா அல்லாஹ் தஆலா சொல்றான். அரூனி மாதா ஹலகு மினல் அர்த். இன்னொரு ஆயத் 46வது சூரா அஸ்-சுக்ருஃப்னு நினைக்கிறேன். எனக்கு காட்டுங்கள் அவை பூமியில் எதைத்தான் படைத்திருக்கின்றன, காட்டு பார்ப்போம். எதை படைச்சிருக்குது, இதெல்லாம் படைச்சிருக்கு, ஏதாவது ஒன்று படைச்சிருக்குன்னு காட்டு பார்ப்போம். ஒன்றும் நடக்கல. 4வது ஆயத் சூரா 46வது சூரா 4வது ஆயத். இன்னொரு ஆயத் பாருங்க, சூரா ரஅத் 13வது சூராவுடைய 16வது. அம் ஜஅலு லில்லாஹி ஷுரகாஅ ஹலகு கஹல்கிஹி ஃபதஷாபஹல் ஹல்கு அலைஹிம் குலில்லாஹு காலிகு குல்லி ஷைஇன் வஹுவல் வாஹிதுல் கஹ்ஹார். அல்லது அவர்கள் அல்லாஹ்வுக்கு இணையாக்கி வணங்கிக் கொண்டிருக்கின்ற தெய்வங்கள் அல்லாஹ் படைத்திருப்பதை போல் எதனையாவது படைத்திருக்கின்றதா? நீங்க வணங்குகிறீங்களே, இதையெல்லாம் வணங்குறீங்களே, எதையாவது அது படைச்சிருக்கிறதா? எதையும் படைச்சதில்லை.
அப்படின்னு கேளுங்க. அப்படியானால் இந்த உலகை படைத்தவன் யார் என்பதில் அவர்களுக்குள் சந்தேகம் ஏற்பட்டிருக்க வேண்டும், ஏற்பட்டிருக்கலாம். அவ்வாறும் இல்லையே. ஆகவே அவர்களை நோக்கி சொல்லுங்கள், நபியே, ஒவ்வொன்றை படைப்பவன் அல்லாஹ் தான், அவன் ஒருவன் தான், அவனே அடக்கி ஆள்பவன், அனைத்து படைப்பிலும் அடக்கி ஆள்கிறான். அவன் தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் வாஹிதுல் கஹார், வஹுவல் வாஹிதுல் கஹார். இன்னொரு ஆயத்தை ஷேக் கொடுக்குறாங்க. எத்தனை ஆயத்து இதோட நான் படிச்சேன்? 1, 2, 3, 4, ஐந்தாவது ஆயா. இன்னல்லதீன ததுஊன மின் தூனில்லாஹி லன் யக்லுகு துபாபா வலவ் இஜ்தமஉ லஹ். அல்லாஹ்வை விட்டுவிட்டு எவர்களை நீங்கள் தெய்வங்கள் என அழைக்கிறீர்களோ, பிரார்த்தனை செய்து துஆ கேட்கிறீர்களோ, அவர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து, எல்லாம் ஒன்று சேர்ந்தாலும் ஒரு ஈயை கூட படைக்க முடியாது. சூரா அல் ஹஜ் 22வது சூறாவுடைய 73வது ஆயா, ஆறாவது ஆயா, வல்லதீன யதுஊன மின் தூனில்லாஹி லா யக்லுகூன ஷைஅன் வஹும் யுக்லகூன். அல்லாஹ்வை தவிர்த்து எவர்களிடம் அவர்கள் பிரார்த்தனை செய்து அழைக்கிறார்களோ அவர்கள் எந்த ஒன்றையும் படைக்க முடியாது, அவர்களே படைக்கப்பட்டவர்கள் தான். சூரா நஹல் 16வது சூறாவுடைய 20வது ஆயா, அஃபமன் யஹ்லுகு கமன் லா யஹ்லுகு அஃபலா ததக்கரூன். படைத்த வல்லவன் நீங்கள் வணங்குகின்ற ஒன்றையுமே படைக்க முடியாதவற்றை போல் ஆவானா? நீங்களும் வணங்கிட்டு இருக்கீங்களே, படைக்க முடியாதவை அவை, அவை போலவா அல்லாஹ்? அவனோ படைத்த வல்லவன். இவ்வளவு கூட நீங்கள் கவனிக்க வேண்டாமா, சிந்திக்க வேண்டாமா, புரிய வேண்டாமா? சூரா நகல் 16வது சூறாவுடைய 17வது ஆயா. கடுமையான இந்த சவால்கள், அல்லாஹ் தஆலா விடுகிற இந்த சவால், இதுல இருக்கு நிலையில ஒருவன் கூட எதையும் படைத்ததா வாதிக்கல. இவ்வளவு சவால்கள் இருக்குது, அல்லாஹ் சவால் விட்டுருக்கிறான் குர்ஆன்ல. எதையாவது காட்டு, எதை படைச்சிருக்குது? ஈய படைச்சிருக்குதா? எதையாவது படைச்சிருக்குதா? யாருமே முன் வந்தா இதை படைச்சேன் அதை படைச்சேன் அப்படின்னு ஒன்ன காட்டு பார்ப்போம். ஷேக் ஃபௌசான் சொல்றாங்க, இந்த சவாலை சந்திக்கிற இந்த உலகத்துல எவனும் இது வரைக்கும் வந்ததில்லை, எதுவும் வந்ததில்லை. எனவே அல்லாஹ் தான் படைப்பாளன், அவனுக்கு அதில் துணை இல்லை என்று ஏற்க வேண்டியதுதான், வேறு வழியே இல்லை, ஏற்றுதான் ஆகணும். அல்லாஹ் தான் படைப்பாளன். அப்ப படைப்பாளங்கிறதுக்கான நிரூபணத்தை குர்ஆன் இந்த வாதங்களை கொண்டு, இந்த வலுவான அத்தாட்சிகளை முன்வைத்து அல்லாஹு தஆலா நிறுவி இருக்கிறான் அப்படின்னு ஷேக் ஃபௌசான் இந்த இடத்துல நமக்கு முதலாவது விஷயமா குர்ஆனுடைய வழிமுறையை முதல் வழிமுறை இது அப்படின்னு குறிப்பிடுறாங்க.